தேவசாயலாக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். தேவசாயலாக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். மோசேயின் நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் தேவனுக்கு பயந்து மிகவும் உத்தமமாய் வாழ்ந்து தன்னுடைய பிள்ளைகளையும் தேவ ஒழுங்கின்படி அவன் வளர்த்திருந்தான். இப்போது அவன் இருக்கிறதான அந்த 3ஆம் தலைமுறையும் அந்த மனிதனின் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. தங்களுடைய பூட்டனாரின் கிரியைகளை பெருமிதமாக அவ்வப்போது பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று சொன்னதான தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தேவன் உண்மையுள்ளவர். தாவீது ராஜாவின் அவர் நிமித்தமாக அவருடைய குமாரனாகிய சாலமோன் பெரிதான ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளியாக மாற்றப்பட்டார். தாவீது ராஜா அந்த உலக வாழ்க்கையை முடிக்கின்றதான பொழுது தேவனுடைய நியமங்களை மாத்திரம் கைக்கொள்ள ஜாக்கிரதையாயிரு, அப்பொழுது தேவன் உன்னோடு இருப்பார் என்று தன் மகனுக்கு புத்தி கூறினார். ஆனாலும் அவனோ காலப்போக்கில் தேவனை விட்டு தூரம் சென்று அந்நிய தேவர்களை பின்பற்றி தனக்கு பின்வரும் சந்ததிக்கு பூர்ண ஆசீர்வாதத்தை வைத்து போகாமல் சாபத்தை வைத்து சென்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுக்கு பயந்த குடும்பத்தில் பிறப்பதும் தேவனுடைய வழிகளில் நடக்கின்ற சந்ததியில் இருப்பதும் ஒரு பெரிதான ஸ்லாக்கியமாய் காணப்படுகிறது. எனவே நாம் அந்த தேவனுடைய ஸ்லாக்கியத்தில் அடங்கியுள்ள தேவனுடைய ஆசீர்வாதங்களை ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். நம்முடைய மூதாதையர்களின் நன்மையின் நிழலில் வாழாமல் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கும்படியாக நமக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் செய்த பிரகாரம் தேவனுக்கு பிரியமான வழிகளை நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தரின் நாட்களே அவர் விரும்புகிறவராயிருக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய ஆத்மாவின் ரட்சிப்பை அனுதினமும் நாம் காத்து கொள்ள வேண்டும். தேவ ஆவியானவர் அதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் துணை செய்வார். எனவே நமது முன்னோர்களின் நன்மையை பேசுவதோடு நாம் நின்று விடாமல் அவர்களைப் போல நாமும் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக நாம் காணப்பட்டு அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்படியாக தேவனுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். செபிப்போமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தந்த சுதந்திரத்தின் பங்கை ஆண்டவரே, நாங்கள் சகல விதமான காவலோடும் காத்து கொள்ளத்தக்கதாக தகப்பனே நீர் எங்களுக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தருவீராக. உமக்கு பயந்து வாழ்ந்த முன்னோரை போல நாங்களும் ஆண்டவரே அப்படி பயந்து உம்முடைய வழிகளில் நடப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாறி தெய்வனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. ஆவியின் அச்சாரமிந்தார் ஆயத்தமாய் சேர்ந்திடவே. ஆவியின் அச்சாரமிந்தார் ஆயத்தமாய் சேர்ந்திடவே. ஜீவனே என்றும் கிறிஸ்தேசு, சாவு என்றும் ஆதாயமே, சாவு எந்தன் ஆதாயமே. ஜீவன் என்றும் என் கிறிஸ்தேசு, சாவு எந்தன் ஆதாயமே, சாவு எந்தன் ஆதாயமே. தேவசாயலாக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே.